தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தித்திக்கும் திருநாளாம் தரணி போற்றும் பொன்னாளாம் மற்றும் உழவரின் பொன்னாளாம் ஆகிய பொங்கல் திருநாள் பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பொங்கலை பற்றி ஒரு சிறு கவிதை. தித்திக்கும் தமிழ் போல பொங்கட்டும் பொங்கலது, புதுப்பானை பொங்கல் போல பிறக்கட்டும் புது வாழ்வு, திகட்டாத கரும்பு போல இனிக்கட்டும் உங்கள் வாழ்வு.
இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர்கள் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையில் உள்ளது. அதில் சிறப்பானது பொங்கல் விழா. இது தமிழர் திருநாள் என்று போற்றப்படுகிறது.
கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்வர். தை திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர்.
முதல் நாள் போகி திருநாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வார்த்தைக்கேற்ப வீட்டில் உள்ள பயனற்ற பொருள்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாள் ஆகும்.
இரண்டாம் நாள் பொங்கல் திருநாள். தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள். இத்திருநாள் அன்று வாசலில் வண்ண கோலமிடுவர், மாவிலை தோரணம் கட்டுவர், புதுப்பானையில் புத்தரிசியோடு நெய், முந்திரி, வெல்லம் சேர்த்து பொங்கலிடுவர். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர். பொங்கல் பொங்கி வருவது போல நமது வாழ்விலும் மகிழ்ச்சி பொங்கி பெருகும். தலைவாழை இலையிட்டு பொங்கலை படைப்பர். கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். விளைச்சலுக்கு காரணமான கதிரவனை நன்றியோடு வணங்கி மகிழ்வர்.
மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றது. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்னும் பொருளும் உண்டு. உழவுக்கும் உழவருக்கும் மாடுகள் உற்ற துணையாக விளங்குகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் போன்ற வீர விளையாட்டுகள் நடைபெறும். மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது.
நான்காம் நாள் காணும் பொங்கல். மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கல். இந்நாளில் உற்றார், உறவினர் மற்றும் நண்பர்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பர். இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு போற்றும் விழாவே பொங்கல் விழா. உலகெங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து எங்களது உரையினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.